எனக்கு அதீத புத்திசாலித்தனம். ஆல்ரெடி துளாராசி அன்பர்கள் ரொம்ப பர்ஃபெக்ஷனிஸ்ட் தான். பியாண்ட் that அவங்களோட பர்ஃபெக்ஷனிஸ்ட்டும் அவங்களோட புத்திசாலித்தனமும் இன்னும் அதிகமாகும் அப்படின்னு சொல்லலாம். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதுக்கும் மேலே சுயஸ்தானத்துல செவ்வாய் அப்படின் போது சட்டுன்னு கோவப்படுவீங்க, டக்குன்னு இரிட்டேட் ஆவீங்க, பட்டுன்னு டென்ஷன் ஆவீங்க, வாயில நெருப்பு கோழி மாதிரி நெருப்பை கக்குவீங்க அப்படின்னு சொல்லலாம். வன்மத்தை கக்குவீங்க. கோவத்துல கண்ட்ரோல் அப்படின்றது வச்சுக்கோங்க. இது அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும். அக்டோபர் மாதம் பதினெட்டு என்ன ஆகுது, பன்னெண்டாம் பாவத்துல இருந்து சூரியனும் வந்து இந்த சுயஸ்தானத்துல இணையிறார். அப்ப அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியில இருந்து ஏறக்குறைய அந்த நவம்பர் வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழு வரைக்கும் அப்படின்னு வச்சுக்கலாம். அப்ப அக்டோபர் மாதம் முடியிற வரைக்கும் இந்த காம்பினேஷன் இருக்கும். சூரியன் பிளஸ் புதன் பிளஸ் செவ்வாய். அக்டோபர் இருபத்தி நாலு புதன் பயிற்சி ஆயிடுவார். பட் பியாண்ட் that நீங்க அந்த டுவெண்ட்டி செவன் வரைக்குமே பிளான் பண்ணி வச்சுக்கோங்க. என்ன அப்படின்னா பன்னெண்டாம் பாவத்துல சுக்கிரன் நீச்சம் சூரியனோட இணையிறாரு. சூரியனோட இணையிறாரு அப்படின்னும் போது நீச்ச பங்க யோகம் அப்படிம்பாங்க. நீச்ச பங்க யோகம் அப்படின்னா பெருசா நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜாக்பாட் அடிச்சுடும், நம்ம வந்து பெருசா ராஜயோகம் அப்படிலாம் யோசிக்க வேண்டாம். சுக்கிரனால வரக்கூடிய நீச்ச பலன்கள் அப்படின்றது குறைஞ்சிடும். அப்ப பன்னெண்டாம் பாவம் அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானத்துல சூரியன் பிளஸ் சுக்கிரன் நீச்சம். இந்த காம்பினேஷன் என்ன சொல்லுது அப்படின்னா இந்த பிளானட்ரி பொசிஷன் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டா இந்த நான்கு கிரகங்களும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய நல்லதை செய்ய தான் போறாங்க. கண்டிப்பா ஆப்வியஸ்லி ஒரு சில விஷயங்கள்ல நான் கவனமா இருக்கணும் அப்படின்னு சொன்னேன். அந்த கவனமா இருக்கணும் அப்படின்ற விஷயத்துல மட்டும் நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கீங்க அப்படின்னா. வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா நான்கு கிரக பயிற்சிகள் துளாராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த நான்கு கிரக பயிற்சி, அதாவது சூரியன், சுக்கிரன், புதன் மற்றும் செவ்வாய், இவங்களோட பயிற்சிகள் என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றத இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த பதிவினோட பலன்கள் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு விதமா வரும். அதாவது அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் ஒரு விதமான பலன்கள், அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து மாத முடிவு அதாவது நவம்பர் ரெண்டு வரைக்கும் பலன்கள் அப்படின்றது கொஞ்சம் மாறுபடும். ஆக வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மொதல் விஷயம், துளாராசி அன்பர்கள் உங்க சுயஸ்தானத்துல வந்து பாத்தீங்கன்னா புதன் பிளஸ் செவ்வாய் சேர்க்கை. சுயஸ்தானத்துல புதனும் செவ்வாயும் சேர்க்கை அப்படின்னும் போது இது அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும். எனக்கு அதீத புத்திசாலித்தனம். ஆல்ரெடி துளாராசி அன்பர்கள் ரொம்ப பர்ஃபெக்ஷனிஸ்ட் தான். பியாண்ட் that அவங்களோட பர்ஃபெக்ஷனிஸ்ட்டும் அவங்களோட புத்திசாலித்தனமும் இன்னும் அதிகமாகும் அப்படின்னு சொல்லலாம். அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதுக்கும் மேல சுயஸ்தானத்துல செவ்வாய் அப்படின் போது சட்டுன்னு கோவப்படுவீங்க, டக்குன்னு இரிட்டேட் ஆவீங்க, பட்டுன்னு டென்ஷன் ஆவீங்க, வாயில நெருப்பு கோழி மாதிரி நெருப்பை கக்குவீங்க அப்படின்னு சொல்லலாம். வன்மத்தை கக்குவீங்க. கோவத்துல கண்ட்ரோல் அப்படின்றது வச்சுக்கோங்க.
இது அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும். அக்டோபர் மாதம் பதினெட்டு என்ன ஆகுது, பன்னெண்டாம் பாவத்துல இருந்து சூரியனும் வந்து இந்த சுயஸ்தானத்துல இணையிறார். அப்ப அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியில இருந்து ஏறக்குறைய அந்த நவம்பர் வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழு வரைக்கும் அப்படின்னு வச்சுக்கலாம். அப்ப அக்டோபர் மாதம் முடியிற வரைக்கும் இந்த காம்பினேஷன் இருக்கும். சூரியன் பிளஸ் புதன் பிளஸ் செவ்வாய். அக்டோபர் இருபத்தி நாலு புதன் பயிற்சி ஆயிடுவார். பட் பியாண்ட் that நீங்க அந்த டுவெண்ட்டி செவன் வரைக்குமே பிளான் பண்ணி வச்சுக்கோங்க. என்ன அப்படின்னா நம்மளோட ஆளுமை அப்படின்றது அதிகமாகும். எனக்கு எல்லாம் தெரியும், I know everything, I know better than you, நான் தான் உலகத்துலேயே சுப்பீரியர், இந்த மாதிரி எண்ணங்கள் எல்லாம் மேலோங்கும். அதெல்லாம் ஒரு விதத்துல உண்மையா இருந்தாலும் ஓவர் கான்ஃபிடன்ஸ் அப்படின்றது நம்மளுக்கு கொஞ்சம் ஒரு ட்ராப் பண்றதுக்கு பாகும், நமக்கு நம்மளே டிக் பண்ணிக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ ஓவர் கான்ஃபிடன்ஸ் அப்படின்றது வேண்டாம். ஓகேங்களா? சரி, அதுக்கப்புறம் வந்து பாருங்க பன்னெண்டாம் பாவம். அதாவது ஸோ பன்னெண்டாம் பாவத்துல சுக்கிரன் நீச்சம் சூரியனோட இணையிறாரு. சூரியனோட இணையிறாரு அப்படின்னும் போது நீச்ச பங்க யோகம் அப்படிம்பாங்க. நீச்ச பங்க யோகம் அப்படின்னா பெருசா நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜாக்பாட் அடிச்சுடும், நம்ம வந்து பெருசா ராஜயோகம் அப்படிலாம் யோசிக்க வேண்டாம். சுக்கிரனால வரக்கூடிய நீச்ச பலன்கள் அப்படின்றது குறைஞ்சிடும். அப்ப பன்னெண்டாம் பாவம் அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானத்துல சூரியன் பிளஸ் சுக்கிரன் நீச்சம். இந்த காம்பினேஷன் என்ன சொல்லுது அப்படின்னா நம்ம வந்து பாருங்க கொஞ்சம் நம்ம செலவுகள் அப்படின்றது இருக்கு பார்த்தீங்களா, அந்த செலவுகள் கொஞ்சம் லாவிஷாக ஸ்பெண்ட் பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். ஆஹ் இது வந்து பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு இப்போ நான் ஒரு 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 ஃப்ளாட் வாங்குறேன், இல்லை ஒரு வீடு வாங்குறேன், போய் பார்க்குறேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னோட பட்ஜெட் ஐம்பது லட்சம் ரூபாய் தான் அப்படின்னும் போது போய் பார்க்கும்போது ஒரு கோடி ரூபாய் ஃப்ளாட் அப்படின்றது எனக்கு பிடிச்சிருச்சு. அப்போ நான் என்ன பண்ணுறேன், அதை வாங்குறதுக்கு பிளான் பண்ணுறேன். இதுக்கு கவர்மெண்ட் எய்டட் பேங்க்ல ஒரு லோன் வாங்குறேன். ஓகேங்களா? இல்லை இதுக்கு எங்கள் அப்பா சப்போர்ட்டிவாக இருக்கலாம், இல்லை எங்கள் மாமனார் சப்போர்ட்டிவாக இருக்கலாம், இல்லை என்னோட என்னோட ஹையர் அஃபிஷியல்ஸே லோன் சாங்ஷன் பண்ணலாம். இதெல்லாம் ஒரு சைடு இருந்தாலும் பெரிய லெவலில் செலவு ஏதோ ஒரு இது லாவிஷ் தான், தேவையில்லாத செலவு இரு-, இருக்குன்னு சொல்ல முடியாது, தேவையான செலவு தான். பட் பியாண்ட் that நம்மளால முடியாத அளவுக்கு அளவுக்கு அதிகமாக நம்ம செலவு பண்ணுறோம் அப்படின் போது நம்ம ட்ராப் ஆகிடுறதுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த நீங்கள் லோன் வாங்குறது இது கூட வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் குடும்பத்தில் எங்கள் அண்ணனோட ஒய்ஃப் வந்து எங்கள் அண்ணி வந்து காசு தரேன்னு சொன்னாங்க, நான் மூணு மாசத்துல தரேன்னு சொன்னேன், இல்லை அவங்க அவங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட வட்டி வாங்கி கொடுத்தாங்க. இப்படிலாம் நீங்கள் பெண்கள் சார்ந்து ஒரு வட்டி, பெண்கள் சார்ந்து ஒரு ஹெல்ப் இதெல்லாம் வாங்கினாலும் பெரிய லெவலில் ட்ராப் ஆகிடுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ என்ன அர்த்தம்? ரொம்ப சிம்பிள், நம்மளால எவ்வளோ முடியுமோ அவ்வளோ மட்டும் கடன் வாங்குங்க. அது வந்து ஒரு சொத்தா இருந்தாலும் அசர்ட்டா இருந்தாலும் நம்மளால முடியல அப்படின்போது வட்டி, வட்டிக்கு குட்டி, குட்டிக்கு குட்டி அப்படின்ற மாதிரி மாறிடும். இதுல கவனம் அப்படின்றது வைங்க. இது அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சூரியனோட இணைஞ்சிருக்க நீச்ச சுக்கிரனே இந்த மாதிரி ஒரு காம்ப்ளிகேஷன்ஸை கொடுப்பான். அக்டோபர் பதினெட்டுக்கு மேல சூரியன் பிரிஞ்சு வந்துட்டார், சுக்கிரன் மட்டும் நீச்ச பெற்று உட்கார்ந்துட்டு இருக்கா. ஒன்றும் இல்லை, அந்த பதினெட்டுல இருந்து என்ன நடக்கும் நம்மளுக்கு அப்படின்னா ஏறக்குறைய நவம்பர் ரெண்டு வரைக்குமே நம்மளுக்கு என்ன மாதிரி தோணும் அப்படின்னா, நான் வந்து ஒரு ஷாப்பிங் போகிறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நான் ஷாப்பிங் போகிறேன், எனக்கு விசேஷம் வருது வீட்டில், அதனால நான் ஷாப்பிங் போகிறேன். நான் என்ன பிளான் பண்ணுறேன், ஒரு பத்தாயிரம் ரூபாயில் ஒரு பட்டு புடவை எடுத்தால் போதும்னு பிளான் பண்ணுறேன். ஆனால் எதுக்கும் எங்கள் ஹஸ்பண்டோட கிரெடிட் கார்டு எடுத்துகிட்டு போகிறேன். அங்கே போய் பார்த்தோம்னா இருபதாயிரம் ரூபாயில் மூணு பட்டு புடவை வாங்கிடுறேன். வீட்டில் வந்து நல்லா திட்டு வாங்குறேன். இல்லை வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ கடன் ஆகுதே வட்டி ஆகுதே அப்படின்னு ஏதோ ஒரு விதத்தில் எனக்கு கடன் வட்டிலாம் இல்லை, பட் பியாண்ட் that நான் வந்து தேவையில்லாமல் நிறைய செலவு பண்ணுறேன். இது நானாக பண்ணுறதாவும் இருக்கும். கூட என் கூட நாலு ஃப்ரெண்ட்ஸ் வராங்க, அக்கா வாங்கிக்கோக்கா, உனக்கு இருக்க வசதிக்கு நீங்கள் வாங்கிக்கலாமேக்கா, என்னக்கா நான் எங்களை மாதிரி எங்கள் வசதி கம்மியாக உனக்கு அப்படின்னு உசுப்பேத்தியே நம்மளை வாங்கிட்டு வச்சுடுவாங்க. புரியுதுங்களா? நம்மளுக்கு வாங்கணும் அப்படின்னா மட்டும்தான் நம்ம வாங்கணும். பெருமைக்காக இப்போ அவ சொல்கிறா, எதிர் வீட்டுக்காரி சொல்கிறா, பக்கத்து வீட்டுக்காரி சொல்கிறா, என்ன பெருமையாக நினைக்கணும் அப்படின்னா லாவிஷ் எக்ஸ்பெண்டிச்சர்ஸ் வேண்டாம். இப்படி ட்ராப் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. பெரிய லெவலில் நம்ம செலவு செய்கிறோம். வீட்டில் வந்து ஐயோ என்னம்மா பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்குறேன்னா, இருபதாயிரம் ரூபாய்க்கு வாங்குறேன், லட்சம் ரூபாய்க்கு புடவை வாங்குவியா, இப்படிலாம் செலவு செஞ்சால் குடும்பம் என்னத்துக்கு ஆகுதுன்னு அப்படின்னு நாலு பேர் நம்மள சொல்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க. இல்லைங்க எங்களுக்கு வாங்கினா பெரிய லெவலில் இம்பேக்ட் இருக்காதுன்னா வாங்கிக்கலாம், ரொம்ப சிம்பிள். சரி, இந்த மாதிரி நம்ம கூட நாலு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க அது முக்கியமாக பெண்களாக இருக்காங்கன்னா நம்மளை உசுப்பேத்தியே செலவு பண்ண வச்சுடுவாங்க. அப்போ தேவையில்லாமல் நம்ம பெருமைக்கு கௌரவத்துக்கு செலவு பண்ணுறது அப்படின்றது வேணாம். உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் தாராளமாக பண்ணிக்கோங்க. சரி, மற்ற பிளானட்ஸ் எப்படி இருக்காங்க அப்படின் போது அஞ்சில் ராகு, பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்தில் ராகு. பொதுவாக பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்தில் ராகு இருக்காரு அப்படின்னா பூர்வீக சொத்து பத்துல வில்லங்க இருக்குமே, பிள்ளைங்க பெருசாக நம்மளுக்கு சொல் பேச்சு கேட்க மாட்டாங்களே, குழந்தையின்மைக்கு வைத்தியம் பண்ணால் பெருசாக கூடாதே அப்படிலாம் யோசிக்கணுன்ற அவசியம் இல்லை. குருனோட பார்வை இருக்கு, குரு சண்டால யோகம் இருக்கு. அப்போ ராகுனால வரக்கூடிய நற்பலன்கள் மட்டும் நம்ம யோசிக்கலாமே தவிர கெடுபலன்கள் யோசிக்கணுன்ற அவசியமே இல்லை. ஆறாம் பாவம் ருணரோக சத்ருஸ்தானத்துல சனி, ரோக சனியா இருக்கார். ரோக சனியா இருக்கவர் கடன்ல இருந்து விமோச்சனம், நோயிலிருந்து விமோச்சனம், எதிரிகள்ல இருந்து ஒரு விடுதலை, இதெல்லாமே கொடுக்க தான் போறாரு. அவர் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருவார். வக்ர நிவர்த்தி அடைஞ்ச பின்னாடி இதெல்லாம் சாலிடா கொடுப்பாரு. சனி கொடுக்க எவர் தடுப்பார் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனா சனி கொடுக்குறாரு அப்படின்னும் போது நம்ம நிறைய உழைக்கணும். உழைச்சா மட்டும்தான் சனி கொடுப்பார், அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொங் லேடிஸ் வந்து உசுப்பேத்தியே நம்மளை கொஞ்சம் காம்ப்ளிகேஷன்ஸ் கிரியேட் பண்ணுவாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மாமனார் சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், நம்மளுக்கு வந்து அப்பா சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இருந்தாலும் கவனம் அப்படின்னு சொல்றதுக்கு ரீசன் என்னன்னா சனியினோட வக்ர பார்வை பன்னெண்டாம் பாவத்தில் இருக்கு. ஸோ அதனால நான் சொன்னேன். சரிங்களா? ஓகே. அது ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானத்துல குரு, குரு பாக்கிய குருவா இருக்கார். குரு பாக்கிய குருவா இருக்காரு அப்படின்னும் போது ஏதோ ஒரு விதத்துல துளாராசி அன்பர்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டம், குட் லக், ஃபார்ச்சூன், முன்னேற்றம், மேன்மை இதெல்லாம் குரு பகவான் கொடுத்துருவார். அது பத்து பைசா அதிர்ஷ்டமானா இருக்கலாம், இல்லை பத்தாயிரம் ரூபாய் அதிர்ஷ்டமானா இருக்கலாம். ஆனால் அதிர்ஷ்டம் அப்படின்றது ஏதோ ஒன்று வரும், கவலைப்பட வேண்டாம். ஓகேங்களா? அதுக்கடுத்து அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி இந்த பாக்கிய குரு மாறி தொழில் குருவா உட்கார்றாரு. தொழில் குருவா உட்கார்றாரு, உச்சம் பெற்று கடகத்துல உட்கார்றாரு. அதுக்கு மேல அவரோட உச்ச பார்வை பல நன்மைகளை கொடுக்க போகுது. இந்த உச்சம் பெற்று தொழில் குருவா உட்கார்றதுனால துளாராசி அன்பர்கள், நீங்க இவ்வளோ நாள் நாங்க தொழில் செய்யறோங்க, பெருசா தொழில மேன்மை இல்லை, முன்னேற்றம் இல்லை, அப்லிஃப்ட்மெண்ட் இல்லை, எனக்கு ஒரு தொழிலே இல்லைங்க அப்படின்னு சொல்றவங்களுக்கு கூட புதுசா தொழில் வரத்துக்கான வாய்ப்பு அப்படின்றது உண்டு.
கண்டிப்பாக நீங்கள் ஆல்ரெடி தொழில் செய்கிறீங்க அப்படின்னா அந்த தொழிலில் மேன்மை முன்னேற்றம் வரும். இது வரைக்கும் வேலை இல்லைங்க, நடுவில் வேலையை விட்டுட்டோம், நிறைய பேருக்கு புதுசாக வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, இதெல்லாம் சாட்சாத் குரு பகவானே கொடுப்பாரு. கவலைப்பட வேண்டியதில்லை. இது அக்டோபர் பதினெட்டுலேருந்து டிசம்பர் மூணு வரைக்கும் குரு பகவான் தொழில் குருவாக இருக்கார் உங்களுக்கு. அதுக்கப்புறம் அவர் திருப்பி பாக்கிய குருவாக போயிடுவார். பாக்கிய குருவாக போனாலும் அவர் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை தான் கொடுக்க போறார். ஸோ கவலைப்பட வேண்டாம். பதினோராம் பாவம் லாபஸ்தானத்துல கேது பிளஸ் சுக்கிரன் அக்டோபர் ஒன்பது வரைக்கும் இணைவு. லாபஸ்தானத்துல கேது வெளிநாட்டு கரன்சிஸை கையாளுறது, கடல் தாண்டி ஃபாரின் போறது, வெளிநாட்டுல இருந்து வர்த்தகம் செஞ்சு அந்நிய நாட்டு வருமானம், இதெல்லாத்தையும் ஏற்படுத்துவார். சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறதுனால இது ஒன்பதாம் தேதி வரைக்கும், அக்டோபர் ஒன்பது வரைக்கும். பொதுவாக உங்களுக்கு சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா lord of one and eight, உங்கள் சுயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், அஷ்டமஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அக்டோபர் ஒன்பது இந்த சுயஸ்தானாதிபதி வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் பாவத்துல நீச்சம் பெற்று அமர்றார். கேது தனிச்சு இருக்கார் லாபஸ்தானத்துல. லாபஸ்தானத்துல கேது அப்படின் போது ரசாயனம் சார்ந்த தொழில்ல லாபம், வெளிநாட்டுல வர்த்தகம் செய்யறதுனால லாபம், அந்நிய நாட்டு மக்களால லாபம், நம்மளோட மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் நமக்கும் ஒரு இடைவெளி, இதெல்லாம் வரதான் செய்யும். பட் பியாண்ட் that இந்த பிளானட்ரி பொசிஷன் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டால் இந்த நான்கு கிரகங்களும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய நல்லதை செய்ய தான் போறாங்க. கண்டிப்பாக ஆப்வியஸ்லி ஒரு சில விஷயங்கள்ல நான் கவனமா இருக்கணும் அப்படின்னு சொன்னேன். அந்த கவனமா இருக்கணும் அப்படின்ற விஷயத்துல மட்டும் நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கீங்க அப்படின்னா இந்த நான்கு கிரக பெயர்ச்சி அப்படின்றது உங்களுக்கு ரொம்பவே இனிமையா அமையும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்ன பலன்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு நான்கு கிரக பெயர்ச்சிகளோட கோச்சார பலன். இப்ப இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க. இந்த நான்கு கிரக பெயர்ச்சி எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் என்னோட சுய ஜாதகத்தை நான் அனலைஸ் பண்ணிக்கணுங்க அப்படின்னு விருப்பப்பட்டாலும் நான் வந்து பாருங்க சில முக்கியமான விஷயங்களை வாழ்க்கையில் முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கேன். அது திருமணமானா இருக்கலாம், வேலையை விட்டு மாறலான் இருக்கேன், ஃபாரின் போலான் இருக்கேன், குழந்தை வந்து கூடி வருமா அப்படின்னு யோசிக்கிறேன். இந்த மாதிரி பல விஷயங்கள் எனக்கும் என் கணவருக்கும் எனக்கும் என் மனைவிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டிவோர்ஸ் நோக்கி போகுது, ரெண்டாவது திருமணம் பிராப்தம் இருக்கா இல்லையா, இந்த மாதிரி பல குவரிஸ் இருக்கும் இல்லைங்களா. இந்த மாதிரி உங்களுக்கு தனிப்பட்ட குவரிஸ் இருக்கு அப்படின்னா உங்க சுய ஜாதகத்தை நம்ம அனலைஸ் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நான் பேசிட்டு இருக்கும்போதே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.